என்னடி ஒரு மாதிரி இருக்க?
என் புருஷனுக்கு ரொம்ப திமிருடி.
என்னடி ஆச்சு?
இட்லி போட்டா பிடிக்கல, தோசை போட்டா பிடிக்கல, பூரி போட்டா பிடிக்கல, ஏன் பொங்கல் போட்டா கூட பிடிக்கல.
அப்புறம் என்னடி போட்ட?
முதுகுல நாலு போடு போட்டேன், நாலு நாள் பட்டினி போட்டேன். இப்பெல்லாம் அமைதியா உட்காந்து சாப்பிட்றான்.
நீ பண்ணாதாண்டி சரி. நேத்தி மக்காசோளம் கேட்டதுக்கு மண்ணை கொத்தி திங்க சொல்றாண்டி உன் புருஷன்.
அடியே, கோழி முட்டை போட்டதும் பானையில எடுத்து வச்சு மூடு, சரியா?
சரியா, நான் பாத்துக்கிறேன். என்னடி முட்டை போட்டுட்டியா?
போட்டாச்சரி. ஓனரா என்ன காப்பாத்தியா, மூச்சு முட்டுதியா?
என்னடி சத்தம் கேக்குதாங்க?
யோ, நீ தானே முட்டை போட்டதை எடுத்து பானையில வைக்க சொன்ன, அதான் அவளை தூக்கி பானையில வச்சிருக்கேன்.
ஏண்டி முட்டை எடுத்து உள்ள வைக்க சொன்னா முட்டை போட்ட கோழி எதுக்கடி உள்ள வச்சிருக்க?
அதை புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதானே.
அந்த புண்ணாக்குக்கு சொன்னாலும் புரியாதா? சீக்கிரம் வாடா சேனை கிழங்கு.
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமையை பண்ணியிருந்தாலும் சாணியை வித்து பொழைச்சிருக்கலாம்.
ஏன் எருமை பாலை விக்க மாட்டியாடி?
இந்த மூஞ்சிக்கு சாணியே போதும். என்னைய முறைக்கிற? வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் கிடையாது, நான் எதை வச்சுதான் பொங்குறது?
அவன் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கானே, அதை வச்சு பொங்குடி.
பொடி நல்லா வாயில வந்துரும். அமைதியா இருக்கான் அறிவாளியா இருப்பான்னு எங்க அப்பா இவனை கட்டி வச்சான். இவன் இப்ப வரைக்கும் அமைதியா மட்டும்தான் இருக்கான்.
போனையே உத்து பார்க்காதடி, ரோட்ல உளுந்து கிடக்கு பாத்துக்க.
போயா பாக்குறேன்.
என்னடி தேடிட்டு இருக்க?
என்னமோ ரோட்ல உளுந்து கிடக்குதுன்னு சொன்னான், அதான் என்ன உளுந்து கிடக்குதுன்னு தேடிட்டு இருக்கேன். வெயில் வேற மண்டைய பொளக்குது.
உன்னெல்லாம் உளுந்தூர்பேட்டை தண்டவாளத்துல உருட்டி விட்டா ஓனராவது நிம்மதியா இருப்பாண்டி. என்னடி எப்ப பார்த்தாலும் போன நோண்ட? உன் புருஷன் ஒண்ணும் கேட்க மாட்டானா?
கேப்பாருடி என்ன சமையல் பண்றதுன்னு.
ஓ, இதான் ஊருக்கு பசு மாடு வீட்டுக்கு எரும மாடா?
அடியே, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
கேளுடி.
கடவுள் உன்கிட்ட வந்து அரிசி வேணுமா அறிவு வேணுமான்னு கேட்டா நீ எதை கேப்ப?
அரிசி தாண்டி.
கூறு கெட்டவள, நானா இருந்திருந்தானா அறிவை தான் கேட்டிருப்பேன்.
அதுக்கு நான் என்னடி பண்றது? என்கிட்ட எது இல்லையோ அதை நான் கேக்குறேன், உன்கிட்ட எது இல்லையோ அதை நீ கேக்குற. ஓ, இதுதான் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுக்கிறதா? எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
கோந்தானி, அப்புறம் எதுக்குடி அவனை மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி யார சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா. ஊரே காரி துப்புனாலும் உற்பத்தியை நிறுத்தாத கம்பெனி எது தெரியுமா?
ஏதடி?
பேஸ்ட் கம்பெனி தான்.
எப்படி
பாத்தியா?
பேதியில போவேன்?
ஏண்டி டெய்லி அரிசியை போடுற, நீ என்ன பிச்சைக்காரியா?
யாருடி பிச்சைக்காரி? நான் நினைச்சேன்னா உங்களுக்கு டெய்லி விதவிதமா தீவனம் போடுவேன்.
அப்ப போட வேண்டியதானே?
நான் தான் நினைக்கவே இல்லையே.
குந்தாணி சக்கரம் சோழண்டி. ஓனரா, இன்னைக்கு நான் முட்டை போட மாட்டேயா?
ஏண்டி?
அதான் நான் காலையிலே முட்டை போட்டனே. ஓனர் பொண்டாட்டி, நான் முட்டை போடணும் போல ஆசையா இருக்குடி.
போய் போட வேண்டியதானே?
என்னால போட முடியாதுடி.
ஏன் தெம்பு இல்லையா?
நான் கோழியே இல்லடி. பண்ணைக்கு வந்தா போனை பாக்குறது இல்ல போத்திக்கிட்டு படுக்கிறது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. சீ.
என்னடி தீவனம் போதுமா?
போதாதுன்னா என்ன பண்ணுவ?
புழுத்தரிசிய போடுவேன்.
அத உன் புருஷனுக்கு போடு.
அப்புறம் பழைய சோத்தை எவன் திங்கிறது?
அத நீ தின்னுடி.
அப்ப ஏன் சோத்த
அத நாய்க்கு போடு.
நாய் காக்குனத
ஏதாவது இளிச்சவாய் கோழி இருக்கும், அதுக்கு போடு.
அதாண்டி காலைல உனக்கு போட்டேன்.
எது நாய்க்கு போறத எனக்கு போட்டியா? அட நாசமா போனவள, நில்லுடி. ஏண்டி நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்னடி பண்ணிருப்ப?
நான் ஐஏஎஸ் படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
ஐஏஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுது நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு. ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு நான் பத்து முட்டை போட்டா நீ என்ன பண்ணுவ?
நீ பத்து முட்டைலாம் போட்டா எனக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துரும்டி.
அதனால தாண்டி நான் ஒரு முட்டை கூட போடல.
ஹம் அக்காளும் தங்கச்சும் ஒரே இடத்துல அலைஞ்சிருக்காள பாத்தியா?
நாங்க குடும்பம் நடத்துறதே ஒருத்தவங்களோட தாண்டி.
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நீ கிழிக்கிற கிழிக்க போதும் போடி. அம்மா செத்த அப்புறம் chicken sixty five, chicken lollipop, chicken tandoori, chicken gravy, chicken rice, chicken biryani, இப்படி நிறைய பேர் வைப்பாங்கடா செல்லம். அப்படியாம்மா? சரி, நம்ம நாளைக்கு செத்துருவோமா? அட நாசமா போனவள, பேருக்கு ஆசைப்பட்டு நானுக்கு சொல்றியா?
நீங்க எத்தனை பேரை வச்சிருந்தாலும் அதை வச்சு வாழ முடியாது. எங்க வயிற்றுக்கு தான் வந்தாகணும்.
ஆமாம் ஆமாம், ஜாக்கிரதையா இருங்க.
நீங்க முதல்ல உங்க பொண்டாட்டி கிட்ட ஜாக்கிரதையா இருங்கடோ.
என்னடி தீவனம் போதுமா?
போதாதுன்னா என்ன பண்ணுவ?
புழுத்தரிசிய போடுவேன்.
அத உன் புருஷனுக்கு போடு.
அப்புறம் பழைய சோத்தை எவன் திங்கிறது?
அத நீ தின்னுடி.
அப்ப ஏன் சோத்த
அத நாய்க்கு போடு.
நாய் காக்குனத
ஏதாவது இளிச்சவாய் கோழி இருக்கும், அதுக்கு போடு.
அதாண்டி காலைல உனக்கு போட்டேன்.
எது நாய்க்கு போறத எனக்கு போட்டியா? அட நாசமா போனவள, நில்லுடி. அடையில இருக்க முட்டை எங்கடி எடுத்துட்டு போற?
என் புள்ள நல்லா வளரணும்னா டெய்லி ஒரு முட்டை தரணும்னு டாக்டர் சொன்னாருடி.
ஏண்டி உன் புள்ள நல்லா வளர்றதுக்கு என் புள்ள நல்லா வளர்ந்துட்டு இருக்க முட்டை எடுத்துட்டு போற நீ? ஏண்டா உன் பொண்டாட்டி மரியாதை இல்லாம சேர்ல உட்காந்து ஜூஸ் குடிக்கிறா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
கேட்டேன்டா, தர மாட்றா.
கட்டையில போறவன நீ எல்லாம் கடைசி வரைக்கும் சட்டி சமானம் தான் விளக்க போற. ஏ ஓனரா, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்னடா?
உன்கிட்ட அடிமை மாதிரி வாழுறது நான்,
ஒத்துக்கிட்டா சரி.
உன் பொண்டாட்டி கிட்ட அடிமையாவே வாழுறது நீ.
ஏம்மா, அந்த கோழி என்ன விலைம்மா?
நான் கோழி இல்லடா, சேவை.
ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவாயா? சரி, எப்போ குறையும்?
ஆ, பட்னி போட்டா குறையும்.
கட்டரும்பு கால சுத்தம், கழுகு கூட்டம் மேல சுத்தம், கள்ளி செடி முள்ளு செடி காப்பாத்துமே அந்த நொடி. பாம்பு வரும், கீரி வரும், பூனையும் எலியும் சேர்ந்து வரும், கோழி குஞ்ச தொட்டா மட்டும் கோவாக்காரி குணம் வரும்.
இருடி இருடி, போன மாசம் உன்னை நம்பி இருபது கோழி குஞ்சு கொடுத்தா இருபது நிமிஷத்துல காக்காவுக்கும் கழுவுக்கும் காவை கொடுத்துட்டேன். இதுல கோழி குஞ்சை தொட்டா இவளுக்கு கோவக்கார குணம் வருமாம்ல.
இந்த வரிய பாடுறதுக்கே உனக்கு தகுதி இல்லடி.
உனக்கு இருக்குடி ஓனர் பொண்டாட்டி. ஏ ஓனரா, நாக்கு நம்ம நம்மங்குது, ஒரு நாக்கு ஊச்சி போடியா.
நான் என்ன பண்ணுறது, நானூறு ரூபா காசுக்கே நாக்க தள்ளி போயிடுது. இருக்கிறத சாப்பிடுங்க, நிலம மாறும் காத்துருங்க, நம்ம நிலம மாறும் காத்துருங்க.
செருப்பு பிஞ்சிரும். நாக்கு பூச்சி என்ன சூப்பர் மார்க்கெட்ல இருக்குது? குப்பையில தானா சுத்துது. அத புடிச்சு போட உனக்கு என்னடா வலிக்குது? நில்லுடா டேய், வேலை செய்ய மலைச்சிட்டு சாங்கு பாடி சமாளிக்கிறேன். என்ன ஓனரா, நைட்டு ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்த?
கத்திட்டு இருந்தனா? என் பொண்டாட்டிய திட்டிட்டு இருந்தேன்டி.
பரவாயில்லையே, சாதா காக்கா அண்டங்காக்கா மாதிரி இருக்கு. கிழிச்சான். நேத்தி அவன் பொண்டாட்டி வீட்லயே இல்லடி, அம்மா விட்டு போயிட்டா. அப்ப இது அண்டங்காக்கா இல்ல, அவ இல்லாத பக்கத்துல தெண்டங்காக்கா.
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடி?
புருஷனும் பொண்டாட்டியும் சொர்க்கத்துல ஒன்னாவே சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றாங்களே, எதுக்கு?
அதனால தாண்டி அதுக்கு பேரு சொர்க்கம்.
இன்னைக்கு சோத்துல நரகத்தை காட்டுவா போடா. ஓனர் பொண்டாட்டி முட்டை போட போறேன், தீவனம் போடுறி.
ஏன் உன் காலு மூக்குலாம் நல்லா தானே இருக்கு, குப்பியை சிரிச்சு திங்க வேண்டியதானே?
சக்கரம் சோழண்டி.
ம் எங்கடி முட்டைய காணோம்?
உன் கை காலு நல்லா தாண்டி இருக்கே, நீயே முட்டை போட வேண்டியதானே? அடியே, முட்டை போட்டாச்சு, எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வை.
சரிங்க எஜமானி, உடனே எடுக்கிறேன். முட்டை போடுற மூதவில எனக்கு சட்டம் போடுது, போடி.
சரிங்க ஸ்ரீதேவி, நான் போறேன்.
ம்
Three hours later.
எங்க ஸ்ரீதேவி போறீங்க?
முட்டை எடுக்கடி.
நீங்க முட்டை எடுத்து கிழிச்சதெல்லாம் போதும் ஸ்ரீதேவி, அடிச்ச வெயில முட்டை குஞ்சு பறிச்சு போச்சு.
குஞ்சு பறிச்சிடுச்சா?
ஓனரா, உலகம் எப்பயா அழியும்?
தெரியலடா.
ஓனரா, உலகம் எப்ப அழியும்?
தெரியலடி.
ஓனரா, உலகம் எப்ப அழியும்?
எதுக்குடி எல்லாரும் இதே கேள்வி கேக்குறீங்க?
நேத்து உன் பொண்டாட்டிட்ட நீ என்னடா சொன்ன?
நானா? எனக்கு நீ தாண்டி உலகம்.
அதான் ஓனரா, எப்ப அழியும்னு
சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி, அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற, அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி கேட்டது ஏன் தப்பு தாண்டி.
அவ அழகா இருக்கா மாமா, அவளை கூட்டிட்டு போலாமா?
இதெல்லாம் ஒரு அழகா?
ஆமா ஆமா, இந்த காட்டு பண்ணி ரொம்ப அழகுதான்.
அவளை பாருடி, நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கா பாரு.
சீ, போ ஓனரே.
ஐயோ, அவ கலராவே இல்லையா?
இந்த கருவாடெல்லாம் கலரை பத்தி பேசுது.
கலர் அடி முக்கியம்.
சரி கூட்டிட்டு வா போவோம்.
ஏ ஓனரே, அவளை விட நான் தான் கலரு அழகு, என்ன கூட்டிட்டு போயா?
சரி வா போலாம்.
ஆமா, எங்கய்யா கண்காட்சி நடக்குது?
கண்காட்சிக்கா? கறிக்கிடி.
கரிக்கா.
இன்னைக்கு சண்டேடி.
ஐயோ என்ன விட்டுறா, இந்த பண்ணையிலே நான் தான்டா படுங்கேவலமா இருப்பேன்.
அடியே, கோழி முட்டை போட்டதும் பானையில எடுத்து வச்சு மூடு, சரியா?
சரியா, நான் பாத்துக்கிறேன். என்னடி முட்டை போட்டுட்டியா?
போட்டாச்சிரி. ஓனரே, என்ன காப்பாத்தியா, மூச்சு முட்டுதியா?
என்னடி சத்தம் கேக்குதாங்க?
யோ, நீ தானே முட்டை போட்டதை எடுத்து பானையில வைக்க சொன்ன, அதான் அவளை தூக்கி பானையில வச்சிருக்கேன்.
ஏண்டி முட்டை எடுத்து உள்ள வைக்க சொன்னா முட்டை போட்ட கோழி எதுக்கடி உள்ள வச்சிருக்க?
அத புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதானே.
அந்த புண்ணாக்குக்கு சொன்னாலும் புரியாதா? சீக்கிரம் வாடா சேன கிழங்கு.
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி.
என்ன ஓனரம்மா, உடம்பு சரியில்லையா? சோகமா இருக்க?
என்னை பார்த்தா சோகமாவா தெரியுது?
இல்ல, சோளக்காட்டு பொம்மை மாதிரி தெரியுது.
உன்னை பார்த்தாதான்டா குக்கருக்கு கொண்ட வச்ச மாதிரி இருக்க.
குக்கருக்கு கொண்ட வச்ச மாதிரியா? என் ஆளு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தாதரே.
ஓ, இந்த அரை லிட்டர் குக்கருக்கு ஆளு வேற இருக்கா?
ஆமா, இவ மட்டும் ஐம்பது லிட்டர் இருக்கா. மிஸ்டர் ஐம்பது லிட்டர் ஓனர் பொண்டாட்டி.
ஓ, நீ தான் அந்த குக்கருக்கு விசிலா?
ஆமாண்டி, அதுக்கு என்னப்ப?
உங்க கதை வேகாதுடி, அடி புடிச்சிரும்.
அடி புடிச்சிருமா? அடியே, எங்க காதல பத்தி என்னடி தெரியும் உனக்கு?
சொல்லுங்க எஜமானி, தெரிஞ்சுக்கிறேன்.
எலுமிச்சை பழம் மஞ்சள் கலர் இருக்கும், ஆனா புழிஞ்சு பார்த்தா வெள்ளை கலர் சாறு வரும். முட்டை வெள்ளை கலர் இருக்கும், ஆனா உடைச்சு பார்த்தா உள்ள மஞ்சள் கரு இருக்கும்.
இப்ப எதுக்குடி சம்மந்தம் இல்லாம பேசுற?
நான் பேசுனது புரிஞ்சுதா?
புரியல.
அப்படிதான் என் காதலும், உனக்கு புரியாதுடி. எங்க ஓனரே, உன் பொண்டாட்டிய காணோம்?
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா விட்டு போயிடுவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஆ, அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போவாடா.
என்னடி நல்லா இருக்கியா?
எங்கடி நல்லா இருக்கிறது?
என்னடி ஆச்சு?
எள்ளு செடி மேல இடி விழுந்து போச்சுடி.
எள்ளு செடி மேலதானே விழுந்துச்சு, உனக்கு என்ன?
அந்த எள்ளு செடியே நான் தாண்டி.
என்ன தாண்டி நடந்துச்சு?
என் ஆளு என்ன பார்க்க நேத்து வந்தாண்டி. அவன் கலர்ல ஒரு கோழி குஞ்சு கூட இல்லன்னு நான் சந்தேகப்படுறான்டி.
இந்த குஞ்சு எல்லாம் உன் முட்டையில இருந்து வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்டி. அப்ப உன் முட்டை எங்க போச்சுன்னு கேக்குறான்.
கரெக்ட் தானே? உன் முட்டை எங்க போச்சு?
உன் வயித்துக்குள்ள தாண்டி.
ஆத்தாடி, அது இவ முட்டை தானா?
உனக்க ஒண்ணுமே சொல்லாத போது பாரு, உன்னால நான் சந்தேகப்பட்டு சாவறேன்.
நான் உனக்கு என்னையா துரோகம் பண்ணேன்? ரோட்டுக்கு போனா அடிக்கிற, மாடிக்கு போனா விரட்டுற, பண்ணைக்கு வந்தா பாடா படுத்துற. உன்னால வெளியில தலை காட்ட முடியல, நல்லது கெட்டது கூட போக முடியல. இருக்கிறதே நாலு நைட்டி நாலு புடவை, அதுவும் வெளுத்து போச்சியா. கோழி கூட முட்டை போடாம ஆம்லெட் போடுதியா.
ஏன்டா அவளை கொடுமைப்படுத்துற? உன்னால எப்படி புலம்புறா பாத்தியா?
அவ என்ன பார்த்து புலம்புறாடா வெண்ண, சூரியனை பார்த்து பேசிட்டு இருக்கா.
ஓ, இதுதான் சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதா?
தை மாசம் உனக்கு பொங்கல்லாம் வச்சனே, மறந்துட்டியா?
அத தின்னது நீதானடி. என்னடி முறைக்கிற? குளத்தை வெட்டாம இருக்கிற மரத்தை வெட்டிவிட்டு பொங்க வச்சா ரெண்டு செட்டு பூரி வச்சேன்னு புலம்பிட்டு இருக்க.
கூறு கெட்ட கோழியால பேரு கெட்டு போனாதான் மிச்சம்.
கெட்டு போச்சுன்னா கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கிடா.
என்ன தம்பி, கோழி பண்ணெல்லாம் வச்சு ஊரில் நல்ல பேரோட தான் இருக்க, பேர் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க?
கோழி வாங்கிட்டு போனவெல்லாம் பக்கத்து வீட்டுல போய் வம்பு இழுக்குது, என்னையா கோழி அடக்க உடக்கமா வளர்க்க மாட்டியான்னு போன் போட்டு திட்டுறாங்கண்ணே.
அடக்கமா வளர்த்து எங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ண போறீங்க?
அதுக்கெல்லாம் ஏது தம்பி புத்தி? புத்தி இருந்தால் அப்படி பண்ணுமா?
உனக்கு புத்தி இருந்தா இவனை ஏன்டா பார்க்க வர?
சரி, நீங்க எதுக்குன்னு வந்தீங்க?
கோழி வாங்கி பண்ண வைக்கலான்னு வந்தேன். நீ சொல்கிறத பார்த்தா தினம் பஞ்சாயத்தில் வைக்கணும் போல் இருக்க.
ஆமா, இவர் பெரிய சின்ன கவுண்டர் விஜயாந்தே.
ஐயோ அப்படிலாம் கிடையாதுண்ணே, வாங்கிட்டு போங்கண்ணே.
இல்லை தம்பி, இந்த கோழியை வாங்கிட்டு போய் நான் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் என்னால் அலைய முடியாது.
அப்ப தட்டை தூக்கிட்டு ரோட்ல அல.
அந்த அளவுக்குலாம் நம்ம கோழி அடம் பண்ணாதுண்ணே.
லவ் யூடா ஓனர. இப்ப பாருங்கடி நான் என்ன பண்றேன்னு.
இதெல்லாம் அடங்காதப்பா, செட் ஆகாது.
அண்ணா விலையை கூட குறைச்சு கொடுக்குறேண்ணே, வாங்கிக்கண்ணே.
என்னடா இப்படி இறங்கிட்ட?
காசுக்கு ஆசைப்பட்டு என்னை கோர்ட்டு காலி சொல்கிற.
வேணும்னா கோலம்பஸ் மாதிரி தீவு தீவா அலையண்டா.
அண்ணா நீங்க காசே தர வேணாண்ணே, இலவசமா வாங்கிட்டு போங்கண்ணே ப்ளீஸ்.
ஏது இலவசமா?
கோழி மட்டும் ஒரு உயிர் இல்லையா?
ச்சே, ஓனரம்மா போய் தப்பா நினைச்சிட்டமே.
கோழியோட ஒரு ரக்க போனாலும் என் மனசு துக்கமாயிடுயா.
நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளா?
என் குடும்பத்துக்கு சோறு போடுறதே இந்த கோழிங்க தான்.
அது இல்ல மேடம்.
ஏன் நிறுத்தியா? கோழிய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
போதும் ஓனரம்மா, உன் நல்ல மனசை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இதெல்லாம் கோழிங்க இல்லையா, என் பிள்ளைங்க.
அம்மா எங்கம்மா இருந்தீங்க இத்தனை நாளா?
மேடம், கோழியை உண்மையாவே அடிச்சு கொல்ல மாட்டோம், அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவோம், அவ்வளவுதான்.
நீ உண்மையாதான் அடிச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
மேடம் உங்க கோழி சும்மாலாம் நடிக்க வேண்டாம், அதுக்கு எவ்வளவு சம்பளமோ நான் கொடுத்துட்றேன்.
என்னை பார்த்தா பணத்துக்கு மயங்குற மாதிரி இருக்கா?
ஐயோ நான் அப்படி சொல்லலைங்க.
ஓனரம்மா நான் நடிக்க ரெடி.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, கஷ்டமா இருக்கும்.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லம்மா, உங்களுக்கு காசு வருதுல்ல, அது போதும் எங்களுக்கு.
இல்லப்பா, அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு.
சொல்றத கேளுங்கம்மா.
சரிப்பா, அப்புறம் உங்க விருப்பம்.
சரிங்க மேடம், ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா?
வணக்கம், எல்லாரும் உட்காருங்க.
பைத்தியமாடா இவ, எல்லாரும் உட்கார்ந்து தானே இருக்கோம்.
நீங்களா நாளையில இருந்து எங்கெங்க மேயலான்னு கிளாஸ் எடுக்க தான் நான் வந்திருக்கேன்.
என்ன கூத்து வேணாலும் அடிச்சுட்டு போ.
பரமசிவன் கொல்லையில போய் மேயலாம், அங்க எந்த பிரச்சனையும் இல்லை.
பத்து வருஷமா கொல்ல பாழா போய் கிடக்குன்னு தான் பரமசிவமே கொல்ல பக்கம் வர்றதில்ல. இவ அங்க போய் என்னத்த மே சொல்றா?
அடுத்து கந்தங்கொல்லைக்கு போகலாம், அங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அடியே, கந்தன் கரும்புலடி போட்டு வச்சிருக்கான், கரும்பை கடிக்கிற ஆளானாங்க.
அடுத்து கேசவங்காடு கேஸ்ல நிக்குது, நீங்க கேப்ல பூந்து மேய்ஞ்சிக்கலாம்.
ஐயையோ, கேசவன் கிடைக்கிற இடத்தெல்லாம் கிணத்து நோண்டி வச்சிருக்கானே, கிணத்துல வந்து சாவ சொல்றாளா?
அடுத்து ஆறுமுகம் அஞ்சு ஏக்கரும் ஆள் இல்லாம கிடக்கு, நீங்க ஜாலியா மேயலாம்.
ம் ம் ஆறுமுகம் காட்டுல ஆடு மாடு அலையுதோ இல்லையோ, ஆறு அடியில ரெண்டு அனகொண்டா பாம்பு அலையுது. நேத்து கூட அஞ்சலை பார்த்துட்டு பத்தடி தூரத்துக்குள்ள பறந்து வந்தா.
ஓகே, கிளாஸ் முடிஞ்சுது. நான் சொன்னதெல்லாம் கேட்டு சந்தோஷமா மேயலாம்.
ஏண்டி இவ்வளவு நேரம் சாவு பயத்தை காட்டிவிட்டு
உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது.
உனக்கு எடுத்து சொல்ல தெரியாது என்று சொல்.
எனக்கா எடுத்து சொல்ல தெரியாது? தீமிர் பிடித்தவர்களே, சொல்கிறேன் கேளுங்கள். மூன்று மாதமாய் முட்டை வரவில்லை, முக்கால் கிலோவுக்கு மேல் கறி வரவில்லை, முந்திரி காட்டில் கொட்ட உரமும் இல்லை.
முட்டை, கறி, உரம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கொடுக்க வேண்டும் முட்டை? எங்களோடு மேய்ச்சலுக்கு வந்தாயா, காட்டை சுற்றினாயா, மண்ணை கிளறும் போது புழு பூச்சிகளை பிடித்து கொடுத்தாயா? நாய்க்கு பயந்தாயா, நரிக்கு ஒளிந்தாயா, கொஞ்சி விளையாடும் எங்கள் கோழி குஞ்சிக்கு கொஞ்சம் கம்பு கொடுத்தாயா? மாமனா மச்சானா, மானம் கெட்டவனே, ஏன் கொடுக்க வேண்டும் முட்டை, எதற்கு கொடுக்க வேண்டும் கறி? அடைகாத்து குஞ்சு பொறித்து கழுகு காக்கைகளை விரட்டி அடிக்கும் எங்கள் கூட்டம் உங்கள் அதிகாரத்திற்கு அடங்காது. ஜாக்கிரதை.
Shut up. கோதுமை, கம்பு, சோளம் என நவ தானியங்களை உங்கள் நாக்கிற்கு ருசியாக